ஏல அக்கங்கட்டக்குவா மாப்பிள்ளையில நான் தான் உங்கள் நெல்லை வேலு பேசுகிறேன். இன்னைக்கு இந்த பதிவு யாருக்குன்னா நம்ம trichy sadhanaவுக்கு. ஏல நேற்று சாதனா யூடியூப் சேனலில் லைவ் போட்டிருக்கல. லைவ் போட்டிருந்ததுல ஒருத்தன் வந்து கமாண்டு போடுதான். ஆனால் அவன் நல்லாவே இருக்க மாட்டான், விளங்க மாட்டான், மண்ணா நாசமாக போயிடுவான் விளங்காத பையன். இல்லை அவனுக்கும் அக்கா தங்கச்சி இருந்தால் அப்படி பேச மாட்டான்ல. என்ன தெரியுமா பேசணும் சாதனாவை பற்றி கமாண்டில் போடுதான். சாதனா உன் மவளை எதுக்கு நீ சீக்கிரம் கல்யாணம் பண்ணி கொடுத்த அப்படின்னு எனக்கு தெரியும், எனக்கு தெரியல ஊருக்கே தெரியும்னு அந்த கமாண்டு போட்டவன் சொல்லுதான். என்ன சொல்லுதான், அந்த பிள்ளைய தப்பாக சொல்லுதான். அதனால சீக்கிரமாக கல்யாணம் முடிச்சாங்க மாதிரி இந்த பிள்ளைய கொச்சப்படுத்தாமல. என்னதான் இருந்தாலும் நீ வந்து சாதனா வந்து என்ன வேணாலும் கழுவி கழுவி ஊற்றலாம், என்ன வேணாலும் ஊற்றலாம், என்ன எது வேணாலும் கிழிக்கலாம், அவ்வளோ தப்பு கிடையாது பேசுறது. அதை பெத்த பிள்ளைய வந்து பேசும்போது யாரும் சம்மதிக்க மாட்டாங்க. சாதனா இல்லையா நானே சம்மதிக்க மாட்டேன். பெத்த பிள்ளைய பேசுறதுக்கு யாருக்கும் எந்த ரைட்ஸும் கிடையாது, ரூல்ஸும் கிடையாதுல. அதை போய் இந்த மாதிரி வார்த்தை கேட்க நீலாம் விளங்குவியால மானங்கட்ட பையல. உன் அக்கா தங்கச்சியை கேட்பியால இந்த மாதிரி கமாண்டு போட்ட பையல? ஆ இது பரவாயில்ல, இன்னொருத்த வந்து கமாண்டு போடுதாம அதுதான் படு மட்டமான கேவலமான கமாண்டு போடுதான். சாதானா நீ உள்ள ஆடை போடுவியா, உள்ள ஆடை போடுவியான்னு கேட்கான். அதுக்கு இந்த கிறுக்கு பே உள்ள சாதனா ஆமால நான் வாரத்தில் 4 நாள் உள்ள ஆடை போடவே 3 நாள் தூக்கி தூர போடுவேன்னு சொல்லி போடுதான். இந்த குடியை கொடுத்த கெடுத்த சாதனா நான் என்னத்தை சொல்லுன்னு தெரில. ஏன் இப்படி அவன் ஒரு மானங்கட்ட போய் ஒரு கமாண்டை போட்டு கேள்வி கேட்காச்சா, உள்ளே போடுவியா உள்ள இது போட மாட்டியான்னு. அதை போய் நீ இப்படி விளக்கி பேசுவியா? உனக்கு கொஞ்சமாவது மண்டையில் மசாலா இருக்கா? ஏ கூறுகட்ட trichy sadhana, இந்த மிச்சர் மாமா சின்னத்துறை மாமா என்னதான் பண்ணாரு? இப்படி ஒருத்தன் உன்னை அசிங்கமாக கமாண்டு போடுதான் பிள்ளைய பற்றி கேட்கான். நானாக இருந்தோம்னா என்னத்தை சொல்லுன்னு தெரியல எனக்கு. உன்னை சாதனா உன்னை பேசுறதுக்கே டென்ஷனாக இருக்குது. நான் எனக்கு தான் தன்னால் பைத்தியம் பிடிச்சி மண்டையை கூட செவுத்துல முட்டிட்டு மண்டையை உடைக்கலாமான்னு தோணும் எனக்கு. எரிச்சலாக பார்த்துக்கோ, எரிச்சலை உன்னோட எனக்கு சாதனா.